இன்னைக்கு புட்டபர்த்தியில் சாய்பாபா, திருச்சியில் இருந்த பிரேமானந்தா, சென்னையில் இருக்கின்ற கல்கிச்சாமியார், மார்த்தாண்டத்தில் இருக்க ஜான் ஜோசப், திருச்சியில் இருக்கின்ற சேசன் பரசு, திண்டுக்கல் வடமதுரை வேலுச்சாமி, கரூர் பள்ளப்பட்டி ரமேஷ், பன்றிமலை சாமிகள், கொல்லிமலை சாமிகள், காஞ்சி சங்கராச்சாரியார், லேட்டஸ்ட் நித்யானந்தா வரைக்கும் உழைக்கின்ற மக்கள், அறியாத மக்கள்கிட்ட எப்படி அற்புதங்களை செய்து காட்டி ஏமாத்திட்டு இருக்கேன். இது மோடி வச்சு எடுக்கிறவன், செய்வனே எடுக்கிறவன் எப்படி செய்து காட்டி ஏமாத்துறேன், அது போன்ற நிகழ்ச்சி. அதில் தண்ணியை தேனாக்கி காட்ட போறேன். அதில் தண்ணியை ஊற்றணுன்னா கன்சூம்டு நேரத்தில் தண்ணியை அப்படியே பனிக்கட்டி ஆக்கி காட்ட போறேன். இதெல்லாம் செய்து காட்டினதுக்கு பிறகு இது உங்களுக்கு விளக்கம் கொடுக்காம போயிட்டோம்னா ஏதோ இல்லாமல் நடக்காதுன்னு நினைப்பீங்க. எல்லாமே ஏமாத்துற வேலை தான். பயிற்சியும் முயற்சியும் எடுத்தால் யார் வேணுமாலும் இதில் செய்யலாம். ஒரு கண்கட்டி வித்தை இந்த இடத்துல செய்து காட்ட போறேன். இந்த நிகழ்ச்சியை இங்கே செய்து காட்ட வேண்டிய அவசியம் நோக்கம் என்னன்னா, மக்கள் மத்தியிலே மண்டி கிடக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை தோலுரிச்சு காட்டணும். மந்திரவாதி, மதவாதி, சாமியார்கள்ட்ட மக்கள் ஏமாறக்கூடாது, விழிப்போட இருக்கணும், ஏன் எதற்குன்னு கேள்வி கேட்கணும், சிந்திக்கணும் என்பதற்காக உங்கள் மத்தியிலே பல்வேறு நிகழ்ச்சிகளை செய்து காட்டியிருக்கேன். பார்த்தா என்னோட நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் சொல்வதெல்லாம் உண்மைங்கிற தொடரில் பங்கேற்று இது போன்ற நிகழ்ச்சிகளை செய்து காட்டியிருக்கேன். கலைஞர் தொலைக்காட்சியில் நெஞ்சு பொறுக்குதில்லையே என்ற தொடரில் பங்கேற்று இது போன்ற நிகழ்ச்சிகளை செய்து காட்டியிருக்கேன். விஜய் தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா தெரியாது, ஏன்னா சொல்லக்கூடிய கருத்துக்கள்னா நீங்கள் எங்கே இருந்து வேணும் நின்று பார்க்கலாம், அதை கேட்கலாம். இது செய்முறை விளக்கின காரணத்தினால அங்கங்கே இருக்கவங்க பக்கத்தில் வந்து பாருங்க. பார்க்கறதுக்கு காசெல்லாம் கிடையாது, எல்லாம் ஃப்ரீ சோதேன். இன்னைக்கு புட்டபர்த்தியில் சாய்பாபா, திருச்சியில் இருந்த பிரேமானந்தா, சென்னையில் இருக்கின்ற கல்கிச்சாமியார், மார்த்தாண்டத்தில் இருக்க ஜான் ஜோசப், திருச்சியில் இருக்கின்ற சேசன் பரசு, திண்டுக்கல் வடமதுரை வேலுச்சாமி, கரூர் பள்ளப்பட்டி ரமேஷ், பன்றிமலை சாமிகள், கொல்லிமலை சாமிகள், காஞ்சி சங்கராச்சாரியார், லேட்டஸ்ட் நித்யானந்தா வரைக்கும் உழைக்கின்ற மக்கள், அறியாத மக்கள்கிட்ட எப்படி அற்புதங்களை செய்து காட்டி ஏமாத்திட்டு இருக்கேன். அதை பூரா சில நிகழ்ச்சியில மட்டும் செய்முறை விளக்கத்தோட செய்து காட்ட முடியும், எல்லா நிகழ்ச்சியும் செய்து காட்ட முடியாது என்ற காரணத்திற்காக பார்த்தீங்கன்னா ஒரு குடம் வச்சிருக்கேன். குடத்துல வந்து அப்படியே தண்ணி ஊற்றணும், அப்படியே டீசலாக வரும். அதோட பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் பம்பு உயிர் வர வச்சு அது பேச வச்சு காட்ட போறேன். அதோட ஒரு கோழி முட்டை கீழே வைப்பேன், அது குதிக்கும், குதிச்சுட்டே இருக்கும், பறந்து போயிட்டே இருக்கும். இது மோடி வச்சு எடுக்கிறவன், செய்வனே எடுக்கிறவன் எப்படி செய்து காட்டி ஏமாத்துறேன், அது போன்ற நிகழ்ச்சி. அதில் தண்ணியை தேனாக்கி காட்ட போறேன். அதில் தண்ணியை ஊற்றணுன்னா கன்சூம்டு நேரத்தில் தண்ணியை அப்படியே பனிக்கட்டி ஆக்கி காட்ட போறேன். இதெல்லாம் செய்து காட்டினதுக்கு பிறகு இது உங்களுக்கு விளக்கம் கொடுக்காம போயிட்டோம்னா ஏதோ இல்லாமல் நடக்காதுன்னு நினைப்பீங்க. எல்லாமே ஏமாத்துற வேலை தான். பயிற்சியும் முயற்சியும் எடுத்தால் யார் வேணுமாலும் இதில் செய்யலாம். இதெல்லாம் எப்படி செய்தேன்னு சொல்லி செய்முறை விளக்கத்தோட உங்களுக்கு செய்து காட்டிருக்கோம். இப்போ முதல் நிகழ்ச்சி பாருங்க. ஐயா, அந்த கன்னத்தில் கை வச்சிருக்கீங்களே அப்படிங்க, வாங்க கொஞ்சம் ஒரு நிமிஷம் வாங்க. ஐயா நீங்கள் தான் வாங்க, வாங்கண்ணே வாங்க வாங்க, எல்லாம் நம்மளால் தான் வாங்க. இல்லை இல்லை ஐயா வராரு வராரு, வாங்க ஐயா வாங்க, ஆ வாங்கண்ணே வாங்கண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே. பாருங்க, இப்போ ஐயா வந்துக்கிட்டு இருக்காரு.
இப்ப வெறுங்கையிலிருந்து எப்படி விபூதி வர வச்சு காட்டுறாங்க, இது யார் செய்து காட்டினா புட்டபர்த்தியில் சாய்பாபா, திருச்சியிலிருந்து பிரேமநாத சாமியார்கள்லாம் அற்புதங்கிற பேர்ல எப்படி விபூதி வர வச்சு காட்டினாங்க. ஐயா வாங்க. ஐயா எந்த ஊரு? நாமக்கல் தானா? சரி, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆமாம், வேற சாப்பிட்டு வந்துடாதீங்க. ஏன்னா இப்படி தான் நேற்றுக்கு உங்களை மாதிரி ஒருத்தர் கூப்பிட்டேன், ஏன்டா கூப்பிட்டோம்னு போயிடுச்சு. பரவாயில்ல. என்ன வேலைக்கு போகிறீங்க? ஆ பரவாயில்ல, தொழில் செய்கிறீங்க. எதையும் நம்பாதீங்க, தொழிலை மட்டும் நம்புங்க. இதில் என்ன இருக்கு? கையில் பிடிங்க, நல்லா பார்த்துக்கணே, மண்ணு தானே. பாருங்க, தயவுசெய்து அப்படியே முன்னாடி வந்து உட்காருங்க. பாருங்க, கையில் பாருங்க, பேர் என்ன? முருகேஷ். பாருங்க, முருகேஷ் கையில பாருங்க மண்ணு வச்சிருக்காரு. இந்த மண்ணை இப்ப மாத்தி காட்ட போறேன். இதை யார் செய்து காட்டினானா புட்டபர்த்தியில சாய்பாபா, திருச்சியில இந்த பிரேமநாத சாமியார்லாம் அற்புதங்கிற பேர்ல எப்படி மண்ணை மாத்தி காட்டினாங்க அப்படி நிகழ்ச்சியோடு இப்ப நிகழ்ச்சியை துவங்க இருக்கேன். இப்ப சாமியார் மந்திரம் எடுத்துட்டாலே என்ன பண்ணுவான்னா, ஆசிரியர் மாதிரி கையை தூக்கி எல்லாத்தையும் காட்டுவாங்க. அண்ணே மண்ணை கையில போடனே, என் கையில போடனே. மண்ணில் கையில வச்சுட்டு சாமியார் மந்திரம் என்ன செய்வாங்கன்னா, ஜெய் காளி, ஓம் காளி, கல்கத்தா வாலி, லண்டன் இருக்கவளே வாடி, அப்படியே இந்த மண்ணு அப்படியே மாறிக்கணும்னு சொல்லி கையில கொடுத்தோம்னா இந்த மண்ணு ஊரம் பார்த்தீங்கன்னா மாறிட்டே இருக்கும் பாருங்க. ஐயா மாறிச்சான்னு பாருங்க, மாறிச்சா? நல்லா பாருங்க, ஒரு மாதிரியா மாறிடுச்சுன்ட்டாரு. ஏன்னா அப்படியே தான் இருக்குது. இல்லைன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் பண்ணிட்டா என்ன பண்றதுன்னு சொல்லி உடனே மாறி பேசுறீங்க. ஏன்னா அப்படியே தான் இருக்குது. ஆனா மக்களை ஏமாத்துறக்க மந்திர விஷயம் எல்லாம் ஜெய்காளி ஓம்காளிங்கிறாங்க. இந்த ஜெய்காளி ஓம்காளிங்கிற ஊரை ஏமாத்துற சொல்றதுக்காக இது. ஏமாத்துறதுக்காக இல்ல, நீங்க ஏமாறாம இருக்கணும், விழிப்போட இருக்கணும், ஏன் அதுக்குன்னு கேள்வி கேட்கணும், சிந்திக்கணுங்கிறதுனால அந்த மண்ணை மாத்தி காட்ட போறேன். ஒரு தெருவில் நாய் போகுது, கழுத போகுது, பன்னி போகுது, ஆனா மனுஷன் போகக்கூடாது. போனா தீட்டு, தொட்டா பாவம், பார்த்தாலே தோஷம். இது மாறணும். மனிதன் மனிதனா மதிக்கப்படணும், மற்ற நாடுகள் மாதிரி நம்ம நாடு முன்னேறணும் நினைத்து போராடிய போராடிட்டு இருக்க தலைவர்களை சொல்ல போறேன் பாருங்க. தந்தை பெரியார் வாழ்க, பேரறிஞர் அண்ணா வாழ்க, கல்வி வள்ளல் காமராஜர் வாழ்க, டாக்டர் அம்பேத்கர் வாழ்க, தமிழர் தலைவர் வீரமணி வாழ்க. மந்திரம் இல்லை எல்லாம் தந்திரமே. அப்படியே இந்த மண்ணு அப்படியே மாறிக்கணும்னு சொல்லி கையில் கொடுத்தோம்னா மண்ணு பூரா பார்த்தீங்கன்னா அப்படி வீதியாயிட்டே இருக்கும். வீதி ஆயிடுச்சானே ஆயிடுச்சு. இது யார் செய்யறா? புட்டபதி சாய்வா செய்யறேன். அப்படியே கையாட்டினானா விபூதி கொடுக்குறேன். ஆண்கள்லாம் அப்படி கையில கொடுத்தேன், பெண்கள்லாம் நெத்தியில பூசுனேன். பெண்கள் நெத்தியில பூசுறப்ப பெண்கள் முகஞ்சொலிக்காம நின்னா கையை கீழே கொண்டாந்தேன். அப்பவும் பெண்கள் முகஞ்சொலிக்காம நின்னா கையை கீழே கொண்டாந்தேன். அப்பவும் பெண்கள் முகஞ்சொலிக்காம நின்னா கையை கீழே கொண்டாந்தேன். அப்ப பெண்களை பார்த்து சாய் பாப்பான்னேன்.
சாய்பாப்பா சாய்பாப்பான்னு சாய்பாபா ஆயிட்டேன். ஆனா உண்மையான பேரு சத்திய நாராயணே. சாய்பாபா எனக்கு அதை பிடித்தேன். எப்படி ஐயா மண்ணள்ளி கொடுத்தாரு, எப்படி விபூதியா வந்துச்சு, இதுலயே ஒரு சின்ன தந்திரம் இருக்குது, எப்படி வந்துச்சு, முதல்ல அது சாமியார் மந்திர பயில எப்படி ஏமாத்துறாங்க, அது மாதிரி உங்களுக்கு செய்து காட்டியதுக்கு பிறகு இறுதியாக நானே உங்களுக்கு விளக்கம் தருவேன். இப்படிதான் இல்லையா மண்ணி மண்ணள்ளி கொடுத்தாரு, இப்படிதான் மாறுச்சு அப்படின்னு செய்து காட்ட போறேன். கடைசி வரைக்கும் இருக்கணும். நிகழ்ச்சி முடிஞ்ச இறுதியில் ஐயாவுடைய வயிற்றை கிழிச்சு குடல் எடுத்து காட்டக்கூடிய நிகழ்ச்சி இறுதியாக செய்து காட்ட போகிறோம். உங்களே வேற வித்த உட்காருங்க, பார்த்துட்டு போகணும். தம்பி நீங்கள் வாங்க, தம்பி சும்மா வாங்க. தயவுசெய்து பின்னாடி இருக்கலாம், இப்படி இங்கிட்டு வந்துருங்கண்ணே, இந்த பக்கத்தில் வந்துருங்க. ஏன்னா போக்குவரத்து இருக்காங்க, இந்த சைடில் நின்று பார்க்குறவங்க அங்கிட்டு இப்படி இந்த பக்கத்தில் வந்து நின்று கூட பாருங்க. தம்பி உங்கள் பேர் என்ன கண்ணு? ஆ எத்தனை படிக்கிறீங்க? பாருங்க, ஒன்பதாவது படி, பத்தாவதா? பத்தாவது படிக்கிறாரு. லெவன்த்தில் பத்து தானே, மாற்றிட்டாங்களா? பாருங்க, நான் தமிழில் கேட்டேன் தம்பி எத்தனை படிக்கிறீங்கன்னு, லெவன்த்து அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மாற்றம், ஒரு தாக்கம் யாருங்க உருவாக்குனது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு தந்தை பெரியாரும் கல்வி வளர் காமராஜர் நம்ம நாட்டில் பிறக்கலைன்னா நம்மள மாதிரி ஆளுக்கு படிச்சிருப்போமா? இன்னைக்கு எத்தனை படிக்கணும் தமிழில் கேட்டாலே ஆங்கிலத்தில் பதில் சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த தலைவர் நினைக்கணும்னு சொல்லி பாருங்க. கையில் பாருங்க, ஒரு பை வச்சிருக்கேன், இப்படி வாங்க, பயப்படாதீங்க. இதை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? கை கட்டாதீங்க, யாருக்கும் யாரும் அடிமை இல்லைங்கிறத நிகழ்ச்சியா. ஸோ சாதாரண ஜாலி நின்னுங்க. ஆ எது மாதிரி இல்லாமல் தெரியுதா? சைஸ் எப்படி தெரியுது? நார்மலாக தெரியுது. இப்படிதான் நேற்றுக்கு திண்டுக்கல் நிகழ்ச்சி நடத்தப்ப எங்கள் ஊரில் நிகழ்ச்சி நடத்தினேன். தம்பி மாதிரி ஒருத்தர் வந்தார். இதை பார்த்தா எப்படி தம்பி தெரியுதுன்னே. இதுதான் எங்களுக்கு தெரியாது, டீ கடையில் தூள் ஓடிட்டு பையனே அப்படின்னா பார்த்தா அது மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது மாயாஜாலம் இந்திரஜாலம்னு சொல்லி மக்களை எப்படிங்க ஏமாத்துறேன்? அப்படி பைவாருங்க. தம்பி பயப்படுவியா பயப்பட மாட்டியா? கொஞ்சம் பயப்படுவீங்க, ஆ முழுசாக பயப்படாதீங்க. ஆ உள்ள அப்படியே கைவிட்டு இந்த பாம்பை வெளியேடு, மெதுவா மெதுவா மெது வாழை மட்டும் முடி. ஆ எல்லாத்தையும் காட்டு, கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. பாருங்க தம்பி, வீட்டுக்கு காட்டு. தம்பி கையில் பாருங்க, ஒரு பாம்பை கையில் கொடுத்துருக்கேன். தம்பி இது என்ன பாம்பு? ஆ தமிழ்லே பேசுங்க, நம்ம தமிழன் தானே. அனைத்து மொழியும் கற்றுக்கலாம் தம்பி, அனைத்து மொழியும் கற்றுக்க, ஆனால் பேசுறது தாய்மொழி தமிழாக இருக்கட்டும். ஆ ஆ ஆ சாரப்ப ஏதோ நமக்கு தெரிஞ்ச சாரப்ப மாதிரி இருக்குது. ஆனால் இது சாதாரண ரப்பர் பாம்பா உயிருள்ள பாம்பா? ரப்பர் பாம்பு தான். பாருங்க, இது வரைக்கும் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க, கண்டிருக்க மாட்டீங்க. இந்த ரப்பர் பாம்புக்கு பாருங்க, இப்போ கண்ணு முன்னாடி அப்படியே இந்த பாம்புக்கு உயிர் வர வச்சு காட்டுவேன். உயிர் வந்தோன்னா பாம்பு பேசும். இப்போ படிக்கிற பிள்ளைங்கன்னா படிக்காம பாஸ் பண்ணுறதுக்கு வழி சொல்லும், உழைக்கிறாள்னா உழைக்காம சாப்பிட்றதுக்கு வழி சொல்லும். புத்திர வைக்கிங்க இல்லாதவங்க யாராச்சும் இங்கே இருந்தீங்கன்னா இந்த பாம்புட்ட குறி கேட்டிங்கன்னா அரச மரத்தை சுற்றி லெஃப்ட் ரைட்டை சுற்றி ஏழு கூட எட்டு கூட தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்கன்னா புத்திர வைக்கம் கிடைக்கலாம் சொல்லியிருக்குது. அப்படி ஒரு நிகழ்ச்சி இப்போ செய்து காட்ட போகிறேன்.
உயிர் வரைக்கலாமா? வரைக்கலாமா வேண்டாமா? வர வச்சா நீ கேட்குற கேட்டு போயிடுவா. நாங்கள் சொல்ல வந்த கருத்தை உங்கள்ட்ட சொல்ல முடியாது. என் நிகழ்ச்சியோட இறுதியில தான் பாம்புக்கு உயிர் வர வச்சு காட்டுவேன். ஏன்னா ரோட்டில் பார்த்தீங்கன்னா பாம்பையும் கீரையும் கொண்டாந்து வச்சுக்குவானுங்க. பாம்பை காட்டுறப்ப கீரியை மூடிடுறேன், கீரியை மூடுறப்ப பாம்பை காட்டுறேன். ஏன்னா ரெண்டையும் எடுத்து ஒரே நேரத்தில் காட்ட மாட்டேன். அவன் நோக்கம் என்னன்னா பாம்பையும் கீரியும் சண்டை விட போறது நோக்கம் அல்ல, அவன் டப்பாவில் வச்சிருக்க தாய்த்து விற்கணும். என்னுடைய நோக்கம் என்னன்னா நான் ஏற்றுக்கொண்ட கொள்கை, என்னால் ஏற்பட்ட தாக்கத்தை உங்கள்கிட்ட பரிமாறணும். தலை தொடாத. அதுக்கு பிறகு இறுதியாக பாம்புக்கு உயிரோட வச்சு காட்டுவேன். யார் என்ன கேட்க நினைக்கிறீங்களோ மனசுக்குள்ள நினைச்சுக்கங்க. பக்கத்தில் சொன்னாலும் பலிக்காது. இது எப்படி பாம்புக்கு உயிரோட வச்சு கடைசியாக பேச வச்சு காட்டுறேன் அப்படி நிகழ்ச்சி இறுதியாக செய்து காட்ட போறேன். வாரு கீழே வச்சிட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு கலர் துணி வச்சிருக்கேன். தம்பி இது என்ன நேரம் கண்ணு? நல்லா பார்த்து சொல்லுங்க, என்ன நேரம்? இது ஊதா, இது கத்திரிப்பு கலரு, இது கத்திரிப்பு கலரு, இது ஊதா கலரா? சொல்லு, தெளிவாக பேசுங்க. ஆ தெளிவாக இருக்கணும். ஏமாத்த வரவன்ட்ட ஆண்டினா ஏமாத்தி போடுவேன். ரெண்டும் ஒரே நேரம் தான். இதை பாருங்க, கண்ணு முன்னாடி பாருங்க, துணியை பாருங்க, அப்படியே முடிகிறேன் பாருங்க, முனையை மட்டும் பாருங்க, அப்படியே முடிஞ்சு இப்போ தம்பிகிட்ட கொடுக்குறேன். இதை மாயாஜாலம் மந்திரஜாலங்கிற பேரில் எப்படி ஏமாத்தி காட்டுறாங்க பாருங்க. பாக்கெட்டில் வச்சுக்க தம்பி, உள்ள வச்சுக்க, டக்குன்னு வை. இல்லை வேற வச்சிருக்கான்னு பாரு, நல்லா கை வச்சு பாரு, எது இருக்கா இல்லையா? எடுத்து கையெடு, எடுத்து கூட காட்டிடுவோம். பார்த்தீங்கன்னா உள்ள ஒன்றும் இல்லை, இல்லை இல்லை. இப்போ மந்திரவாதி சாமியார் எடுத்துட்டாலே இப்படி ஒரு குச்சியை கையில் இருப்பேன். மந்திரவாதி கையில் வச்சிருக்கிறது மதவாதி கையில் வச்சிருப்பேன் மக்களை ஏமாத்துறதுக்காக. குரங்கு வித்தக்காரன் குரங்கு மிரட்டுறதுக்காக வச்சிருப்பேன். ஆனால் மந்திரவாதி கையில் இருந்தால் மந்திரக்கோள், எங்கள் கையில் இருந்தால் இது தந்திரக்கோள். பாருங்க, தம்பி கையில் கொடுக்குறேன். தம்பி அப்படி சுத்து சுத்து சொல்ல, மந்திரம் இல்லை எல்லா தந்திரமே, மதவெறி மாய்ப்போம், மனிதநேயம் காப்போம். அப்படியே மாறிக்க. ஏதாச்சும் இருக்கான்னு பாரு உள்ள, இல்லையா? எடுத்து பாரு. பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு துணி வந்துருச்சு. இதுக்காக ஜெய்காளி ஓம்காளிலாம் கூப்பிடல, கூப்பிட்டியா? உள்ள போட்டுரு. அப்ப என்னன்னா போ, இந்த மந்திரக்கோள் எடுத்தனாலதான் மாறிக்குன்னு நினைக்கிறாங்க. பாரு, இது கீழே வச்சாச்சு, இருக்கான்னு பாரு, நல்லா பாரு, இருக்கா இல்லையா? பார்த்தா கரிச்சி பார்த்தீங்கன்னா இருக்கா, காணா போயிடுச்சு. இப்போ இந்த காணா போன கரிச்சிப்பும் மஞ்சள் கரிச்சிப்பும் காணா போயிடுச்சு. இப்போ தம்பி பாக்கெட்டுக்குள்ள போனா பாக்கெட்டுக்குள்ள போயிருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த கரிச்சி பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வந்துருச்சு. எப்படிங்க போட்டோம், எப்படிங்க வந்துச்சு? இப்போ சொல்லிக் கொடுத்தா இவ்வளவுதான் நினைப்போம், சொல்ல போயிட்டு இல்லான்னு நினைப்போம். இது மாதிரி தந்திரங்களை கற்றுட்டு அற்புதங்கிற பேர்ல மந்திரவாதி சாமியாரை ஏமாத்திட்டு இருக்கேன். நீங்க வரணும்னு சொன்னாங்க. வாங்க, டிராபிக் இடைஞ்சல் பண்ற மாதிரி தெரியுது. வாங்க, கீழே உட்காருங்க, கூப்பிட்டோன்னு வாங்க. ஐயா வாங்க, சீக்கிரம் வாங்க வாங்க. அது என்ன கையில் என்னென்ன கொண்டாடுறீங்க? ஆ லிக்விடு வச்சு பாக்கெட்டில் வச்சுக்கணே. அண்ணா எந்த ஊர்? திருப்பூரா? எந்த ஏரியா? பாண்டியனரா? சரி சரி. அங்கே பழைய புஷ்பா தேட்டர் இருக்குல்ல, அது பின்னாடி ஒரு அம்மா இருக்கு. அந்த அம்மா கதையில இப்போ சொல்ல போகிறேன், போய் போய் ஏமாந்துடாதீங்க. ஆ, ஏன்னா அந்த நாட்டில் மைதடவி காணா போனவர்களை கண்டுபிடிச்சு சொல்றது நாட்டில் மூணு கோயில் இருக்காங்க. நாகர்கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த பாதிரியார் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் காணா போனவர்களை கண்டுபிடிச்சு சொல்றேன்னு ஒரு கிறிஸ்தவ மத பாதிரியார் அங்கே ஏமாத்திட்டு இருக்காரு. இதே நம்ம மாவட்டத்துக்கு பக்கத்தில் கரூர், மின்மயானத்துக்கு பக்கத்தில் பாலமாபுரம், அங்கே இஸ்லாம் மதத்தை சேர்ந்த ஒரு பாய் பெட்டி கடை வச்சுட்டு முட்டையில மைதடவி காணா போனவர்களை கண்டுபிடிச்சுறேன்னு இன்னைக்கும் ஏமாத்திட்டே இருக்காரு. அதில் அன்னை ஊர்ல திருப்பூர்ல புஷ்பா தேட்டருக்கு பின்னாடி லட்சுமிபுரம், அங்கே இந்து மதத்தை சேர்ந்த ஒரு அம்மா தகுடுல மைதடவி காணாம போனவர்களை கண்டுபிடிச்சு சொல்றேன்னு இன்னைக்கு ஏமாத்திட்டே இருக்குது. இந்த நாட்டில் ஏமாறுகள் இருக்கும் வரை ஏமாத்துறவே மூணு மாதத்துல ஏமாத்திட்டே இருக்கேன். அந்த மாதிரி ஏமாத்த போற சாமியார்கிட்ட பார்த்தீங்கன்னா பதிமூணு வயசு குழந்தைகளை வர சொல்லுங்க, அவங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்குலாம் தெரியாது அப்படின்னு சொல்லி ஏன் அந்த மதத்தை சேர்ந்த சாமியார்கள் ஏன் பதிமூணு வயசு குழந்தைகளை வர சொல்றேன்? அதுக்கான நிகழ்ச்சியை பின்னாடி நான் செய்து காட்டுறேன். இப்போ அண்ணன் இங்கே வந்திருக்காரு. அண்ணா சும்மா கொஞ்சம் குடிங்க. ரொம்ப நேரம் நின்றுட்டே இருந்தீங்கண்ணே, பார்த்தேன் என் தம்பி. என்ன பண்ணீங்க? குடிச்சிங்களா அடிச்சிங்களா? குடிச்சிருங்க, அடிச்சிடாதீங்க. பாருங்க கையில் பண்ணேன் பாருங்க, டம்ளர்ல ஏதாச்சும் இருக்கான்னு பாருண்ணா. தண்ணி ஊற்றுங்கண்ணே, சும்மா ஊற்றுங்க, என்ன கொஞ்சம் ஊற்றுங்க. ஆ போதும், மூடிடுண்ணா. தயவுசெய்து இப்படி இங்கிட்ட பின்னாடி இங்கிட்ட வந்து நின்னுங்கண்ணே. கொஞ்சம் த பக்கத்தில் பக்கத்தில் வந்து நின்று பாருங்கண்ணே. ஏன்னா அப்போ தான் எப்படிலாம் ஏமாத்துறேன்னு உங்களுக்கு தெரியும். பாருங்க, தண்ணி இந்த டம்ளரில் ஊற்றிருக்கோம். ஆனால் இதில் ஏதாச்சும் இருக்கான்னு பாருண்ணே. சும்மா கையில் பிடிச்சி பாருங்க, ஒன்றும் இல்லை, நல்லா பாருங்க உள்ள. ஆ தண்ணி தானே ஊற்றுனீங்க, ஒன்றுங்க ஐயா, தண்ணி தான் ஊற்றிருக்கோம், வேறு இதெல்லாம் ஊற்றலாம் பார்த்துக்குங்க. பாருங்க, இதில் வந்து ஊற்றியாச்சு. ஊற்றி பாருங்க, இப்போ ஒரு தட்டு தட்டியாச்சு பாருங்க. மந்திரம் இல்லை எல்லா தந்திரமே அப்படின்னு சொன்னால் இந்த தண்ணி அப்படியே மாறும். ஆனால் இதை கையில் பண்ணே அப்படி சுற்று சுற்றுங்கண்ணே. மந்திரம் இல்லை, சத்தம் கொஞ்சம் சாப்பிட்டீங்களா இல்லையா? தந்திரமே. பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்க, காமராஜர் வாழ்க, அம்பேத்கர் வாழ்க, தமிழர் தலைவர் வீரமணி வாழ்க, ஜாதியை ஒழிப்போம், சமத்துவத்தை காப்போம். தண்ணி அப்படியே மாறிக்க. தட்டு நல்லா தட்டுனே. ஆ தட்டியாச்சு பாருங்க, எடுத்து பாருங்க, கீழே வச்சுட்டோம். கையில் பண்ணே. தண்ணி ஊற்றுனீங்களா இல்லையா? ஊற்றவே இல்லையா? எல்லாம் மாறி போச்சு. என்ன ஊற்றுனீங்களா இல்லையானே? என்ன இருக்கு உள்ள கை வச்சு பாருங்க, கை வச்சு உள்ள விட்டு பாருங்க.
எடுத்து பாருங்க, சும்மா எடுத்து சாப்பிட்டு பாருங்க. என்னன்னு எண்ணெயில சாப்பிட்டு பாருங்க, சும்மா தொட்டு பாருங்க, நாக்கில் வச்சு பாருங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? சாப்பிடுங்க, சும்மா சாப்பிடுங்க. சரிங்க வாங்க, தலையில் தடவுங்க. தலையில் தடவலாமா தடவக்கூடாதா? ஏன் தடவுன்னு என்ன நடக்கும்? இந்த பதிவு அண்ணன் கண்டுபிடிச்சிருக்காரு. தேனை திண்டு தலையில் தடவா முடி நரைக்குங்கிறாரு. அண்ணே இதுதானே மூட நம்பிக்கை. தேனை திண்டு ஏன் தடவக்கூடாதுன்னா, தேனுங்கிறது இனிப்பானது, தலையில் தடவுறப்போ ஈயரும்பெல்லாம் போய் மனிதனை காதை தொல்லை பண்ணும் அப்படிங்கிறத சொன்னது. அதுக்காக தலைவிட்டா இருக்க வேண்டாம். ரொம்ப நன்றிண்ணே. வாங்க தம்பி, நீ வாங்கண்ணே. தம்பி நீ சீக்கிரம் முடியா, அதை பாப்பா சொல்லு. யாராச்சும் ஒருத்தர் வாங்க, சீக்கிரம் வாங்க. வா இந்த பக்கம் டக்குன்னு முடியாருன்னு வாங்க, உட்காந்து பாருங்க. வாங்க உட்காருங்க, வாங்க வானே. அப்படியே முன்னாடி வந்து உங்களுக்காக தான் இந்த நிகழ்ச்சியே. இதே வேற இடத்துல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க பணத்தை பூரா வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆ அதெல்லாம் ஏமாத்துற எப்படிங்கிறத சொல்லித்தரேன். அண்ணே உங்கள் பேர் என்ன? ஆ எத்தனை படிக்கிறீங்க? ஆ இதெல்லாம் எது கட்டிருக்கீங்க? அப்பா கட்டி விட்டாரா அம்மாவா? ஆ எதுக்கு? ஆ படிக்காமல் பாஸ் பண்ணலாம், உழைக்காமல் சாப்பிட்லாம், அப்படிலாம் சக்தி இருக்குல்ல. ஆ சும்மாடா அதெல்லாம். இது எப்படி தைச்சது? ஆ அன்னிலிருந்து இன்ன வரைக்கும் துவைக்கவே இல்லையா? எத்தனை நாள் துவைச்சா? சரி, இது கட்டி எவ்வளோ நாள் ஆகுது? போன வருஷம் கட்டி இன்னும் துவைக்காமே வச்சிருக்கா. ஏன்னா இதை ஏதோ பக்தர்கள் மனதை புண்படுத்துறதுக்காக சொல்லுங்க. இந்த கயிறை கட்டுறதுனால இன்றைக்கு அறிவுல ஆய்வுல என்ன சொல்றாங்கன்னா, வயிற்று புண்ணு உண்டாக்குதுங்கிறாங்க. ஏன்னா இப்போ ட்ரெஸ் போடுறோம், அழுக்காயிட்டா துவைக்கிறோம். இது எப்போ அவுக்கும்னா அதான் இத்து போனாத்தேன். இப்போ உடம்புல இருக்க டஸ்ட்டு எல்லாம் அழுக்கு பூரா இதெல்லாம் ஃபார்ம் ஆகுது. எண்ணெய் கட்டுறீங்களா அதே கலர் ஐம்பது பத்து வருஷத்துக்கு அப்படியே இருக்குமா? கலர் மாறுதா இல்லையா? அப்போ சாப்பிட்றப்ப உணவோட சி துளி ட்ராப் கலந்தாலே வயிற்று புண்ணு உண்டாக்குங்கிற. இப்போ நீ என்ன பண்ணுற, அண்ணன் சொல்கிற மாதிரி செஞ்சு பாரு. வீட்டில் ஒரு கத்தி இருக்க வீட்டில் எடுத்துக்க. சமயபுரத்துக்கு தானே போனேன், சமயபுரத்தில் போய் சாமி வேண்டிக்க. இப்போ நான் நாமக்கலுக்கு போனேன். பூங்கா பக்கத்தில் ஒருத்தர் திண்டுக்கல்காரன் யாரோ ஒருத்தர் உன்னை ரொம்ப கேவலம் பேசிட்டா, எனக்கு மனசு ரொம்ப நொந்து போச்சு. உன்னை நினச்சி இந்த கயித்தை அறுப்பேன், கத்திதே ஒடியணும், கயிறு அறுக்கக்கூடாது. அப்படி இருந்தால் உன்னை நம்புவேன். கயிறு அறுந்து கத்தி ஒடியாமல் இருந்தால் உன்னை நம்ப மாட்டேன்னு சொல்லி நீ ஏன் முயற்சி பண்ணி பாரு. சரி தம்பி இருக்கட்டும், இது புண்படுத்துறதுக்காக இல்லைங்க. தயவுசெய்து சாப்பிட்ற கையில் கயிறை கட்டாதீங்க. இதனால எந்த பயனும் இல்லை. விற்கிறவனுக்கு தான் லாபம், நமக்கு வந்து கேடுன்னு சொல்லி இதை செஞ்சு பாரு. உன்னை கட்டாயம் கட்ட வேண்டாம்லாம் சொல்லல. நீ ஏன் நமக்கு சாப்பிட்றோமில்ல, எதை கொடுத்தாலும் சாப்பிட்ருமா, அதெல்லாம் யோசிக்கிறோமில்ல. அதே மாதிரி இதையும் கொஞ்சம் யோசிக்கணும். நல்லா எத்தனை படிக்கிறீங்க? எட்டாவது, அடுத்த வருஷம் ஒன்பதாவது போக போகிறீங்க. நல்லா அறிவை பயன்படுத்துங்க. சரி தம்பிகளை பாருங்க. தம்பி இதுக்கு பேர் என்ன உங்கள் ஊரில்? கயிறு கையில் பிடிச்சிக்க, அப்படி எல்லாத்தையும் காட்டு. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? தர்சன். இப்படி எட்டி இப்படி இப்படி பாருங்க, தயவுசெய்து ஐயா இப்படி உள்ள வந்துருங்க, நிற்காதீங்க, இப்படி வந்துருங்க, உள்ள அங்கிட்டு வந்துருங்க. உள்ள வந்து உட்காரு பாரு, சேர்லாம் காலியாக இருக்க பாருங்க. இந்த பின்னாடி இருக்கலாம், அப்படி முன்னாடி இங்கிட்டு வந்து உட்காருங்க. நானே பாருங்க, இது வரைக்கும் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க, கண்டிருக்க மாட்டீங்க. இப்போ தம்பி தர்சன் கையில் பாருங்க, உங்க ஊருக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? வேற எதுவும் பேர் இருக்கா? சரி, கயிறு. உங்கள் ஊர் ஊரில் கயிறுங்கிறோம். அதே மாதிரி நம்ம ஊர்லேயும் கயிறு தான். எங்கள் ஊரில் சணலும்போம், ஒரு சில ஊரில் டொயினுங்கிறாங்க, ஊர் ஊருக்கு ஒரு பேர். இப்போ கயிறு தம்பி கையில் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க, கண்டிருக்க மாட்டீங்க. இந்த கயித்தை பாருங்க, இப்போ உங்க கண்ணு முன்னாடி ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லுவேன். மூணுன்னு சொல்லும்போது இந்த கயிறு அப்படியே பாம்பா வரும். பாம்பா வந்தால் பயப்படாதீங்க, நல்ல பாம்பு தான். வாயில கை வைக்காத பாப்பா, ஒன்றும் செய்யாத கம்முரு. பாம்பு பயப்படுவியா? பயப்பட மாட்டீங்கள? அப்படித்தான் இருக்கணும். தள்ளி நின்னுக்க, இப்படி இப்படி தலையை நசுக்காம இப்படி. தம்பி, உனக்கு எனக்கு ஒரு கண்டிஷன். ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லுவேன். மூணுன்னு சொல்லும்போது பாம்பா வருதுன்னு வச்சுக்க, டப்புன்னு நீ அண்ணன் மேலே போட்டு ஓடிடக்கூடாது. தூக்கி அங்கிட்டு போட்டுரு. ஆ, தலையை பிடிக்காது, அப்படியே எட்டி பிடிச்சிக்க. கண்ணை மூடிக்க, கண்ணை திறந்தா உனக்கு ஆபத்து எனக்கு ஆபத்து. இருக்க மூடு. பாருங்க, சாதாரண அந்த கயிறை எப்படி பாம்பாய் காட்டுறேன்னு பாருங்க. பாம்பா வந்தா தம்பி கீழே விடுவேன். பாம்பை கும்பிடக்கூடிய பக்தருங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா கூட்டிட்டு போங்க, தங்க வைங்க. சொந்தம் வந்தா இருந்தாலும் அனுப்பிச்சு வைங்க. போகலீங்கன்னா திண்டுக்கலுக்கு வந்துடும். இப்போ அப்புறம் தான் அப்படி பிடிச்சிக்க. பாருங்க எப்படி கயிறு பாம்பாருதுன்னு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு. தம்பி இப்படிதாங்க நேற்று எங்கள் ஊர்லேயும் நிகழ்ச்சி நடத்தினேன். ஒன்று ரெண்டு மூணு சொன்னால் கயிறு பாம்பாருன்னு சொன்னேன். ஒன்றுன்னு தான் சொன்னேன். வேடிக்கை பார்த்துருந்தாங்க. அவங்க அம்மா மேடைக்கே வந்துருச்சு. எதுக்குடான்னு பார்த்தா அவங்க பையனாட்டுக்கு எங்களுக்கு தெரியல. உடனே பையனை கூப்பிட்டு ஓங்கி ஒரு அடி விட்டு உன்னை யாரும் அங்கெல்லாம் போக சொன்னது? அப்பா வேற ஊர்ல இல்லை, ஏதாச்சும் ஆகி போட்டா என்ன வந்து வாடான்னு சொல்லி அடிச்சு இழுத்துக்கிட்டே போயிருச்சு. அடுத்த ஒரு தம்பி வந்து நின்னாரு. ஒன்றுன்னு சொன்னேன் இப்படியே நின்னாரு, ரெண்டுன்னு சொன்னேன் இப்படியே நின்னாரு, மூணுன்னு சொன்னேன் இப்படியே நின்னாரு, நாலுன்னு சொன்னேன் இப்படியே நின்னாரு. என்னடா இப்படியே நிற்கிறாருன்னு கேட்டா, கூடுறத பையன் அண்ணே அவனுக்கு காது கேட்காதுனே நாங்க. உனக்கட்ட அங்கே வந்தோன்னு கேட்கல, அப்படிலாம் பயப்படாத. கயிறு பாம்பா வருமா வராதான்னு பார்த்தேன். ஏன்னா பயப்படாமல் இருக்க, இப்படித்தான் இருக்கணும். ஏன்னா சில பேர் பிள்ளைகளை வளர்க்குற முறையே சரியில்லை. ஒத்தையா போகாதடா, பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, முனி இருக்குது. யாரு பார்த்தது பேய, யாரு பார்த்தது பிசாசை? இன்னும் பார்த்தா பேய் பிசாசுன்னு சொல்லி ஒரு வீரத்தோட வளர்க்குறது கிடையாது. இப்போ எதுக்கு அந்த கயிறை கொடுத்துருக்கேன்னா அப்படிலாம் வராது, பயப்படவே மாட்டேன்னு வந்தேன். பயப்படாமல் இருக்கா, அப்படித்தான் இருக்கணும். எதுக்கும் பயப்படாத. ஆ, இந்த கயிறை பாருங்க, இப்போ உங்க கண்ணு முன்னாடி இந்த கயித்தை பாருங்க, ரெண்டா அறுக்கிறேன். அறுத்தோன்னா அந்த கயித்தை முடிகிறேன். முடிஞ்சோன்னா கயிறு ஒட்டிக்கணும், ஒட்டிக்கும். இது யார் செய்யணும்? தாய் தீர்த்த கரை செய்து காட்டுற நிகழ்ச்சி தான் இது.
இப்போ கைத்தை அறுத்து முடிஞ்சு ஒட்டுறப்ப எப்படி ஒட்டிக்குதுன்னா, மந்திரவாதி ஒரு சின்ன வேலை செய்வேன். இந்த கைத்து கொஞ்சம் ரத்த பலி கொடுக்கணுங்கிறேன். இந்த கைத்து கொஞ்சம் ரத்த பலி கொடுக்கணும், தம்பி மாதிரி யாராச்சும் ஒருத்தர் இருந்தால் வாங்க, கொஞ்சம் காதை இருக்கணும். வரமாட்டேன்னு எனக்கும் தெரியும், தம்பிக்கும் தெரியும். உங்கள் சார்பில் தம்பி வந்திருக்காரு. இப்போ தம்பியுடைய வலது காதை லேசாக அறுத்து கொஞ்சம் ரத்தத்தை எடுத்து அதில் தடவுறேன். அப்புறம் அவர் கையிலே கத்தியை கொடுத்து கைத்தை நான் அறுக்கிறேன், முடிகிறேன். முடிஞ்சோன்னா கயிறு ஒட்டிக்கன்னா முடிச்சே இருக்காது. இப்போ நான் ரெடி. தம்பி நீங்கள் ரெடியா? காதை இருக்கிறதுக்கு ரெடியா? இந்த வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காதங்கிறேன். ஆ தம்பி நல்லா யோசிச்சு சொல்லு, நல்லா சிந்திச்சு சொல்லு. தம்பி நல்லா யோசிச்சு சொல்லு, நல்லா சிந்திச்சு சொல்லு. ஓங்காதா இருக்கட்டுமா இல்லை அண்ணங்காதா இருக்கட்டுமா? ஆ மனிதநேயத்தோட சொல்கிறேன், யாருக்காதையும் இருக்க வேண்டாம். நேற்றுக்கு வந்தேன் உங்க காதா இருங்கன்ட்டேன். இப்போ தம்பியுடைய காது வேண்டாம், அதுக்கு என் காதையும் அறுக்க போகிறதில்ல. இந்த கைத்துக்கு ரத்த பலி கொடுக்கணும். இப்படி இப்படி பாருங்க, என் பெருவரலாம் அறுக்கிறேன். என் பெருவரல அறுத்ததுலேருந்து ரத்தத்தில் தடவுறேன். அப்புறம் தம்பிட்டே கத்தியை கொடுத்து கை தருப்பேன். இப்போ இந்த கையை அறுத்து ரத்தம் தடவுற போது தயவு செய்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கிறேங்க. இந்த கையறுத்து ரத்தம் தடவுற போது தயவு செய்து இந்த நிகழ்ச்சிக்கு மட்டும் யார் கை கட்டாங்கன்னே கொஞ்சம் கை எடுத்துங்க. எங்க அப்பா டப்பு டப்புன்னு எடுக்கிறீங்க, இதெல்லாம் யார் சொல்லுவா? மந்திராயி சொல்லுவேன். ஏன் கையெடு சொல்றப்ப நீங்க ஏன் எதுக்கு கேள்வி கேட்கணும் சிந்திக்கணும். ஏன்டா உன் கையை இருக்கிறதுக்கு நான் கையை எடுக்கிறேன் என்னடா சம்பந்தம்? உனக்கு சக்தி அதிகமா இல்லை எனக்கு சக்தி வேணாம் அப்படின்னு கேட்கக்கூடிய துணிவும் ஆற்றலும் பக்குவமும் உங்களுக்கெல்லாம் வரணும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சி செய்து காட்டுறோம். ஆனா மந்திரவாதி கையை இருக்கிற ரத்தம் வருமே, எப்படியா இருக்கிற ரத்தம் வரும்னா, இந்த மாதிரி கத்தியில சிகப்புங்க தடவிடுறேன், இல்லைன்னா செம்பருத்தி பூ நடு இதில் எடுத்து கத்தி ரெண்டு பக்கம் தேய்ச்சி காய வச்சிட்டோம்னா என்ன தடவை இருக்குன்னு தெரியாது. அடுத்து கையை இருக்கிறப்ப என்ன பண்ணுவான்னா, கைக்குள்ள எலுமிச்சம்பழம் மறைச்சு வச்சிருப்பேன். அப்படி கையை இருக்கிற மாதிரி எலுமிச்சம்பழத்தை அறுக்கிறப்ப எலுமிச்சம்பழம் ஈரதில் படுறப்ப ரெண்டு வேதி வினைகள் ஏற்பட்டு சிகப்பா வரும் பார்க்கறதுக்கு. உடனே உண்மையிலுமே கையெழுத்து ரத்தத்தை தடவுறதை பார்த்தோம்பாங்க. அதெல்லாம் ஏமாத்துற காத்தேன். பாருங்க, இது முழு கயிறு. இந்த கயிறை எப்படி கட் பண்ணுறோம், எப்படி முடிகிறோம், எப்படி இந்த கயிறு ஒட்டுது அப்படின்னு பாருங்க. முழு கயிறு தம்பி கட் பண்ணுறா தம்பி. பாருங்க, நல்லா கவனி. மேல் முனை கறியை சரியாக எடுத்துருக்கியா? கீழேயும் சரியாக இருக்கணும். இந்த மேலே இருந்த மாதிரி கீழே சரியாக இரு பார்க்கலாம். எச்சா இருக்கக்கூடாது, கரெக்டாக இரு. கரெக்டாக பிடிச்சாரு. இதுதான் நேற்றுக்கு திண்டுக்கல்ல அறுக்க சொல்லி ஒரு வேலை அறுக்கவே தெரியல. ஏன்னா உண்மையில ஒன்று திறமை இருக்கிறா தம்பி. பாருங்க, மேலே அறுத்த மாதிரி கீழே சரியாக அறுத்துருக்கேன். இப்போ சரியா இருக்கு தம்பி. உனக்கு எவ்வளோ பெருமையாக சொல்லிட்டு இருக்கேன். ஆ கரெக்டாக பிடிச்சாரு.
ஆ, கரெக்டாக அறுத்துட்டியா? பரவாயில்ல, அப்படி தான் இருக்கணும். ஏன் நேற்றுக்கு ஒரு பயில அறுக்க சொல்லி அறுக்கவே தெரியலடா. பாருங்க தம்பி, கட் பண்ணிட்டேன் சரியாக, மேலேயும் மூட சரியா. ஏடா கீழே இருக்கு. நீ சாமி முடிவியா? ஆ, சாமி முடிவில்ல, அதனால தான் அப்படி இருக்க. போய் சொல்லு, மந்திரம் இல்லை. சொல்லு, மந்திரம் இல்லை, எல்லா தந்திரமே. கடவுளை மற, மனிதனை நினை. பாரு, இப்போ கட் பண்ணு. இப்போ தாண்டா கரெக்டாக அறுத்துருக்கா. முதல் சாமி நினச்சிட்டே அறுத்துருக்கான், ஏதோ ஆயிடக்கூடாதுன்னு. பாரு, கயிறை அறுத்து பாருங்க, கயிறை பாருங்க, அப்படி முடிஞ்சிட்டேன். கீழே வைக்கத்தையே முடிஞ்சாச்சு. அது இழுத்துப்படி, நல்லா இழுத்துப்படி பாருங்க. இப்போ பாக்கெட் இருந்து பாருங்க, கொஞ்சோண்டு மேஜிக் பவுடர் வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு பவுடர் எடுத்து இந்த முடிச்சில் பாருங்க தடவி இருக்கேன். நல்லா பாரு தம்பி, தெரிஞ்சா இல்லையா? நல்லா பாரு இன்னொரு சார். தம்பி உனக்கு தெரிஞ்சாடா? நல்லா பாரு. இன்னும் கொஞ்சோண்டு பாருங்க, எடுத்து பாருங்க, இந்த முடிச்சில் பாருங்க தடவி இருக்கேன். எத்தனை அடி தடவுனே? எத்தனை தடவை தொட்டேன்? ஆ, நீ நல்லாவே பார்க்கவே இல்லை தம்பி. எத்தனை தடவை தொட்டேன்? தயவுசெய்து இப்படி காட்டாத. ரெண்டு தடவை காட்டேன்.